கணபதி பாலயமாம். கணபதி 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 பாலயமாம். கணபதி குணபதி கஜபதி மமபதி வரபதி சுரபதி பாலயமாம். கணபதி பால கணபதி ரத்தன கணபதி கம்பீர கணபதி வாதாபி. முதல் கடவுள் ஸ்ரீ விநாயகர் அருளோடு இந்த அழகான மாலை பொழுது இனிதே தொடங்கட்டும். சிறகாய் பறந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் சில மணி நேரம் ஒதுக்கி எங்கள் அழைப்பினை ஏற்று ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி அரங்கேற்ற விழாவினை கண்டு மகிழ வந்திருக்கும் அனைவருக்கும் நான் என் இரு கரங்களையும் எடுத்து வரவேற்கிறோம். ஆயக்கலைகள் மொத்தம் அறுபத்தி நாலு. அதில் முதலாவதான கலை ஆடல். ஆடல் என்றால் நடனம். கும்மி, ஒயிலாட்டம், ச- ச- சலங்கேற்றம் ஆகிய கலைகள் ஆடல் கலை ஆகும். வ- வள்ளிக்கும்மியின் பொருளுரை. இதில் வள்ளிக்கும்மி என்பது கடவுள் முருகன், வள்ளி இவர்களது வாழ்க்கை ஆகும். வள்ளி பிறப்பு முதல் திருமணம் வரையான் வரையான நிகழ்வுகளை பாடி ஆடுவதே வள்ளி கும்மி. விழுந்து கிடந்தால் சிலந்தி கூட நம்மை சிறைபிடிக்கும். எழுந்து நடந்தால் எரிமலை கூட வழி கொடுக்கும். தன்னம்பிக்கை என்னும் தீப்பொறியை நெஞ்சில் தாங்கி தன்னம்பிக்கை என்னும் தீப்பொறியை நெஞ்சில் தாங்கி நெ- எண்ணியது எண்ணியவாறே செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டு கொங்கு நாட்டிற்கே பெருமை சேர்க்கும் வகையில் சின்னகரசம்பட்டி ஸ்ரீ கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ வ- ஸ்ரீ ஈசன் வள்ளிக்கும்மியின் ஒருங்கிணைப்பாளர் திரு பழனிவேல் மாமா அவர்களை வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். ப- பண்ணை கு- பண்ணை குலத்து தங்கம் பாசத்திற்குரிய மாமா பாசத்திற்குரிய மாமா செல்வ செல்வன் செல்வன் கொங்கு மைனர் ராஜசேகர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மற்றும் சின்ன கரசம்பாளையம் கொங்கு ஒயிலாட்டம் நிர்வாகி அனைவரும் வருக வருக என்று வ- அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அஹ் கொங்கு ஒயிலாட்டம் பொருளுரை. அட சலங்க கட் அட சலங்க கட்டி எடுத்தாடி வாரோமுங்க, வெங்கல மணிகட்டி வெகுண்டாடி வாரோமுங்க, பஞ்ச பூதமும் நடுநடுங்க பஞ்சவர்ண வேட்டி கட்டி பாஞ்சாடி வாரோமுங்க, இப்பாரெங்கும் வெள்ளாமை பெயர் சொல்லு அட வெ- வெள்ளாள வம்சமுங்க, இது பணங்காசுக்காக ஆடுற ஆட்டம் இல்லைங்க.
இது தமிழ், இது கொங்கன் பண்பாடு காக்க ஆடும் கொங்கு ஒயிலாட்டமுங்க. காலில் சலங்கை கட்டி வானதிர ஆடும் அஹ், ஆடும் ஒயிலாட்டத்தை காண்போர் நெஞ்சமெல்லாம் சலங்கையின் ஒளி நிறைத்து நிற்க செய்யும் ஒயிலாட்ட குழுவினரை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நன்றி மேடம்.
நன்றி.
நன்றி. ஆமாம்.